ஏகாதசி திதியின் அதிபதி தர்ம தேவதை என்பதால், இந்த திதியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் சில சவால்கள் இருக்கலாம். பொதுவாக அவர்கள் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் மிகுந்த நெருக்கம் காட்டுபவர்கள். ஆனால் சில நேரங்களில் உணர்ச்சிகளின் தாக்கத்தால் தவறான முடிவுகளை எடுக்கும் அபாயமும் இருக்கலாம். உண்மையிலேயே அவர்கள் பெண்களின் மீது அதிக ஈடுபாடு செலுத்தக்கூடியவர்களாகவும், சில நேரங்களில் நேர்மையற்ற செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் காணப்படுவார்கள். தர்மத்திற்கு புறம்பாக சில செயல்களைச் செய்யக்கூடிய மனப்பான்மை அவர்களிடம் இருக்கும். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் எதையும் எளிதாகப் பெற முடியாது. அவர்களுடைய செயல்களுக்கு நியாயமான பலனை பெறுவதற்காக போராட வேண்டிய நிலை ஏற்படும். பொறாமை அதிகமாக இருப்பதால் மற்றவர்களை அழியச் செய்யும் எண்ணமும் சில நேரங்களில் வரக்கூடும். ஏகாதசி திதி உபவாசத்திற்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் உகந்த நாளாகும். இந்த நாளில் உணவு தவிர்த்து முழு பக்தியுடன் இறை வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். திருமணம், விவசாயம், ஆபரணம் வாங்குதல், வாஸ்து சாந்தி, சிற்பம் போன்ற பணிகளை மேற்கொள்ள ஏற்ற நாளாகும். இந்த நாளில் செய்யப்படும் எந்த ஒரு சுப காரியமும் எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். ஏகாதசியை மிகவும் புனிதமான நாளாகக் கருதுவதால், இந்த நாளில் தீய எண்ணங்களைத் தவிர்த்து நல்ல எண்ணங்களுடன் செயல்படுதல் நல்லதாகும். தனுஷ் ராசிக்காரர்கள் இந்த நாளில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். அவர்கள் எடுக்கும் எந்த முடிவும் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு இருக்கும். எனவே அவசரமாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. பெருமாளை முழு பக்தியுடன் வழிபட்டால் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி நல்ல மாற்றங்கள் நிகழும். இப்படி பார்த்தால் ஏகாதசி திதியில் பிறந்தவர்களுக்கு கடுமையான சோதனைகள் இருந்தாலும், ஆன்மீக வழியில் செல்லும்போது அவர்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.